ஹாய் நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பதிவு என்னென்னா, இன்றைக்கி வேலைக்கு போயிட்டு வந்தாச்சு. வந்து வெயில் இன்றைக்கி அதிகமாக அடிக்குது. வெயில் வியாபாரம் கொஞ்சம் மட்டும்தான் வியாபாரம் வந்தது சொல்லுது. பரவாயில்ல, சுமாராக வியாபாரம் வந்தாச்சு. இன்னும் போயிட்டு இன்னொன்று என்னன்னு சொல்கிறதுன்னா, அடுத்து ஒரு வேலைக்கு போகிறோன்னா பிடிச்சிருந்தா எந்த வேலையாக இருந்தாலும் செய்யுங்க. அடுத்தவன் சொல்லுவான், எதிர்பார்க்குவான், இந்த வேலைலாம் சரியில்லை, நம்ம நீட்டாக போயிட்டு நீட்டாக வரலாம் அப்படிலாம் கிடையாது. எந்த வேலையும் இஷ்டப்பட்டு செஞ்சால் அந்த வேலை ரொம்ப லாஸ்ட் வரைக்கும் நீடிக்கும். அடுத்து சொல்லுவான்னு எதிர்பார்த்து நீங்கள் வேலைக்கு போனீங்கன்னா அது பாதியிலே வேலை கட்டாகி வீட்டில் ஒன்றுத்துக்கும் வேலை இல்லாமல் தண்டனை சொல்லுவாங்க. அந்த வேலை பயன்படுத்தாது. உனக்கு பிடிச்ச வேலை எந்த வேலையாக இருந்தாலும் சந்தோஷமாக செய்யுங்க. அதே போல் என்ன சொல்கிறதுன்னா, அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க, ஓ இந்த வேலைலாம் செய்கிறான், இதெல்லாம் எவன்டா செய்கிறான், நம்ம இருக்க டீசென்ட்டுக்கு நாகரிகம். இந்த நாகரிகம் எப்படி வந்தது? பணம், வருமானம் சம்பாரித்தா மட்டும்தான் இந்த டீசென்ட் எல்லாமே வரும். பணம் எல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ என்ன பண்ணணும், சம்பாதிக்கணும், நம்ம என்ன பண்ணணும், கஷ்டப்பட்டு எந்த வேலையாக இருந்தாலும் எந்த வேலை கொடுத்தாலுமே அந்த வேலை சிறப்பாக செஞ்சீங்கன்னா, அதே முக்கியமாக அந்த வேலை நீங்கள் விரும்பணும். அப்போ என்னென்னா, இந்த வேலை மேலே இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வந்துச்சுன்னா எந்த வேலையும் ஈஸி. அது சொல்லத்தை அந்த மைண்டில் ஏற்றுக்கிறது. ஏன்னா நம்ம வேலை இது இது தாண்டி யாரும் ஏன்னு கேட்டால், இப்போ தனிப்பட்ட வேலைக்கு நீங்கள் போகிறீங்கன்னா, நான் என்ன சொல்லுறதுன்னா, இப்போ நீங்கள் சொந்தமாக ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா அது நீங்களே முதலாளி, நீங்களே ஓனர், உங்களை யாரும் கேட்கப்படுது. அதே வேலைக்கு போனீங்கன்னா உங்களை அவங்க கேட்பான், டைம் என்னாச்சு, அந்த வேலையை முடிக்கலை போடலாம். அதுதான் சொல்கிறேன், நீங்கள் சொந்தமாக என்னும்போது ஒரு தொழில், சின்ன தொழில் செஞ்சாலுமே அதுக்கு தகுந்த எமோஷன், அது கொஞ்சம் டைம் கொஞ்சம் ஃபஸ்ட்டில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். போக போக பழகிடுச்சுன்னா அந்த வேலை கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாகிடும். அடுத்தவங்க சொல்லுவாங்கன்னு இந்த வேலை அந்த வேலை செய்யாதீங்க. உங்களுக்கு எந்த வேலை பிடிக்குன்னு தோணுதோ அந்த வேலை நீங்கள் செஞ்சீங்கன்னா லாஸ்ட்டு வரைக்கும் அது வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் அந்த வேலை சந்தோஷமாக நடக்கும். அடுத்து சொல்லுவோம், பாதியில் இட்டு கொண்டு அந்த வேலையை விட்டுட்டு கடைசியில் அந்த வேலை உனக்கு தெரியாத வேலைக்கு போய் செஞ்சுட்டு செட் ஆகாமல் வந்துட்டுனா லாஸ்ட்டில் கஷ்டப்படுவீங்க. உங்களுக்கு பிடிச்ச வேலை எந்த வேலையாக இருந்தாலுமே செய்யுங்க. லாஸ்ட் வரைக்கும் உங்களை அந்த வேலை உங்களை காப்பாற்றும். அவ்வளோதான் நண்பா. அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.